ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம இன்னைக்கு மட்டன் குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ செய்ய தேவையான பொருட்கள். மட்டன் இன்னைக்கு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். 1/4 கிலோனா முழுக்க நெஞ்சுக்கறி. ஸோ கொஞ்சம் கொழுப்பு, அது வந்து நம்ம குழம்பு வச்சுட்டு கடைசியில் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலை, மல்லி இலை, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்க மறந்துட்டு அதனால் கொஞ்சம் பூண்டை நசுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம், எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் மட்டன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்காய் போடுவோம் எப்போவும், கொஞ்சம் ஸ்மெல்லுக்கு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, அப்புறம் தயிர், சாஃப்டாக மட்டன் வர்றதுக்கு. அப்புறம் பொடிகள் வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மல்லித்தூள், சீரக பொடி, அப்புறம் வந்து மட்டன் மசாலா, இது எல்லாம் ஓகேவா. அப்புறம் வந்து கடுகு, இந்த இதெல்லாம் அங்கே வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதான் செய்ய தேவையான பொருட்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் சூடாகட்டும். அதேமாதிரி நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய் தான் நாங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, முதல்ல கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ கருவேப்பிலை போடலாம், பூண்டு போட்டுக்கலாம், வத்தல் போட்டுக்கலாம், அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா, நீங்கள் மசாலா பொடி இதோ இப்போ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனு வந்து மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் மல்லித்தூள் அகெயின் ஒரு ஸ்பூன், சீரக பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி கொஞ்சம் 1/4 spoon, whatever it is. Okay, அப்புறம் வந்து கொஞ்சம் பெப்பர் வந்து நம்ம கடைசியில் போடலாம். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். பொடி உப்பு போடுறேன். ஸோ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் அப்படி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து வெட்டி வச்சிருக்க மட்டன் போட்டுடலாம். சரி, கம்மியாக தான் மட்டன் எடுத்திருக்கேன்.
ஆக்சுவலாக இது வந்து கிலோ கிலோ கணக்கில் மட்டன் சாப்பிட்ட ஆளுகள் வெயிட்டு குறைக்கணும் வெயிட்டு குறைக்கணும்னு சொல்லிட்டு
நீங்கள் மட்டும் தான் கிலோ கணக்கில் சாப்பிடுங்க சரியா?
இப்போ வந்து மட்டனே கம்மியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, பார்க்கவே செமையாக இருக்குதா? நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம், கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்கிறதுக்காண்டி. அப்புறம் அகெயின் லைட்டாக கிண்டிக்கலாம். ஓகே, இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். ஓகே, முருங்கைக்காய் போடணும், மறந்துட்டு பார்த்தீங்களா? முருங்கைக்காவும் போட்டுடலாம். முருங்கைக்காய் வந்து கம்மியாக போடுங்க, முருங்கைக்காய் போடணும் கிடையாது. போட்டால் எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக தெரியும், அதெல்லாம் போடுறோம். பட் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா அந்த மட்டன் வாடையை முருங்கைக்காய் வாடை வந்து இது பண்ணிடும். அப்போ வந்து உங்களுக்கு மட்டனுக்குள்ளே அந்த இது இருக்காது, முருங்கைக்காய் குழம்பு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் போடுங்க, ஓகேவா? உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ஸோ ஒரு நிமிஷம் வேகட்டும். இந்த தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து மொத்தமாக குழம்புமா வைக்க போகிறோம். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைக்கலாம். எப்பவுமே வந்து நிறைய கறி எடுத்தோம்னா கூட்டு தனியாக குழம்பு தனியாக வைப்போம். அப்போ வந்து தண்ணி அதிகமாக ஊற்றுவேன். ஸோ இன்னைக்கு வந்து மொத்தமாகவே கொஞ்சம் 1/4 கிலோ தான், அதனால கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னும் நீங்கள் தேங்காய் போடணும். தேங்காய் கடைசியில் தான் நான் போடுவேன். தேங்காய் போடும்போது அகைன் நீங்கள் இன்னொரு ட்ரிப்பு மட்டன் மசாலா போட வேண்டியிருந்தாலும் இருக்கும். ஸோ நான் வந்து அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறது தான். ஓகே, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் என்னடா பச்சைக்கறியை உள்ளே போட்டு டேஸ்ட் பார்க்கறான்னு பார்க்குதுங்க. நம்ம வந்து ஒரு காலத்தில் பச்சையாக விலங்குகளை பிடிச்சி சாப்பிட்டவங்க தான். இப்போ தான் நாகரிக உலகத்தில் அவிச்சு சாப்பிட வேண்டியிருக்கு. ஓகே, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம குக்கர் வச்சு குக்கரில் வச்சு ஒரு 8 விசில் விட்டுடலாம். ஓகே, 8 விசில் விட்டு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே
ஓகே, 8 விசில் அடிச்சுட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, விசில் அடித்து முடிஞ்சிட்டு என் ஒய்ஃபை ஆஃப் பண்ணாங்க. ஸோ நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ குக்கர் எடுக்கும்போது எப்போவுமே இப்படி எடுங்க, அந்த சூடான காற்று முழுக்க அந்த சைடு போயிடும். ஃபஸ்ட்டு குக் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
அது கிண்டியா?
ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குதா? ஏன்னா நம்ம இன்னும் தேங்காய் போட வேண்டி இருக்குது. இந்த தேங்காய் போட்டு கடைசி அந்த கொழுப்பு இதுவை போட்டு இது பண்ணும்போது பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஸோ சிலர் வந்து தேங்காயே மொத்தமாக போட்டு வச்சிருவாங்க. பட் எனக்கு என்னவோ தெரியல, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. கடைசியில் தேங்காய் போட்டு அந்த 10 நிமிஷம் வேக விட்டாதான் அந்த ஒரு ஃபினிஷிங் வரும், ஒரு கிரேவி, ஒரு குழம்பு ஃபீல் வரும் ஆக்சுவலாக. ஸோ உள்ள தேங்காய் ஊற்றுறேன். இப்போ வயசாக பார்த்துடலாமா? கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படி கொதிக்க விட்டோம்னா செட் ஆகி குழம்பு மாதிரி வந்துடும். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொழுப்பு போட்டு மல்லியில போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். அது கொதிச்சோடனே நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இந்த சைடு ஆல்ரெடி ரைஸ் வச்சாச்சு. எக்கு பாயில் பண்ணி பாயில்டு எக்கு, அப்புறம் ரைஸு, மட்டன் குழம்பு வச்சு செம்மையாக நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா மட்டன் கொதிக்குது. ஸோ நல்லா வேகட்டும். ஒரு குழம்பு செட்டாகி வரணும் அப்படின்னா தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு நம்ம வச்சுருக்கணும். ஸோ இப்போ என்ன நமக்கு ஒரு அட்வான்டேஜ்னா, நம்ம வேகலை வெந்துச்சான்னு சொல்லி பார்க்கணும். வேகலைன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு 5 நிமிஷம் கூட வேக விட்டுக்கலாம். வெந்திருக்கும் மேக்ஸிமம். ஓகே, நமக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு மட்டன் குழம்பு. இப்போ கொழுப்பு போட்டாச்சு. ஆக்சுவலாக கொழுப்பு போடும்போது என் ஒய்ஃபு வந்து சுவிட்சை ஆன் பண்ணாமல் கேமரா எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு. ஸோ செம்மையான மட்டன் குழம்பு. இப்போ இல்லை மல்லி இலை மட்டும் போட்டு அவ்வளோதான். ஏங்க அப்படி எப்படி இருக்குது? ஸோ செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்கு.
அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு நம்ம மட்டன் சாப்ஸ், மட்டன் நெஞ்சுக்கறி வச்சு குழம்பு பண்ணியிருக்கோம். இன்னொரு நாள் நம்ம வேறு ஏதாவது பண்ணும்போது அடுத்த வீடியோ போடுவோம். ஓகே, பாய்.
பாய்.